ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம யநம சிவம சிவயன வயநமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி நம்ம விரிவா பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துக்கு யோகாதிபதின்றது ஒவ்வொருவோட ஜனனகால ஜாதகத்திலுமே யோகாதிபதின்ற ஒரு கிரகம் இருக்கும். அந்த யோகாதிபதின்ற கிரகம் நல்லதை செய்யறதை விட நமக்கு சில நேரங்களில் நம்மளால் ஜீரணிக்க முடியாத சில துன்பங்களையும் கொடுத்தது. அப்போ யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு நல்லது செய்யுது அப்படின்னு நினைச்சு நாம் அந்த நேரத்துல நாம செய்யக்கூடிய முடிவுகள் அந்த காலத்துல வரக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலை அறியாது நம்ம எடுக்கக்கூடியதுனால நமக்கு அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் தவறான ஒரு செயல்களுக்கு அது வந்து ஆயத்தமாயிருது. இப்போ அதுக்காக நம்ம ஒரு சின்ன பதிவா நம்ம ஒரு சில ஒரு அதாவது 2023ஆம் வருடம் எனக்கிட்ட வந்த ஒரு ஜாதகத்தை நம்ம இங்கே பார்ப்போம். இந்த 2023ல வந்த ஜாதகம் அப்படிங்கிறப்ப அந்த ஜனனகால ஜாதகத்துல பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த வருடத்தை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அது ஒருத்தரோட ஜாதகம்ன்றதுனால நாம் அதை அங்க குறிக்காம அந்த ஜாதக கட்டங்கள் இருந்த நிலையை வந்து நம்ம இங்க விவரிப்போம். அப்போ அதை வந்து நம்ம சொல்லும்போது அந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செஞ்சது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவுல எடுத்துக்கலாம். அந்த ஜாதகதாரருக்கு கடக லக்னம், கடக லக்னமாகி லக்னத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த கிரகமும் கிடையாது. அதே லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பார்த்தாக்கா அவருக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல இருக்காரு. இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல அந்த சந்திரன் இருக்காரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், கடகலக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய 5க்கும் 10க்கும் அதிபதியான, அதாவது ஒரு கேந்திர திரிகோணத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்க செவ்வாய் பகவான் யோகாதிபதியா வராரு. அவருக்கு அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஜனன காலத்துல அவருக்கு வந்து பிறந்ததுக்கு பிறகு அவருக்கு வரக்கூடிய தசா காலங்கள் அவரோட 41 42 வயதுல அவருக்கு செவ்வாய் தசை யோகாதிபதி தசாவே வருது. அப்ப யோகத்தை தானே அவருக்கு செய்யணும் அப்படின்னு செய்யும்போது அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா புதிதாக ஒரு தொழிலுக்கு முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பப்பட்டு முதலீடுக்கான ஏற்பாடு பண்றார். அவரோட கிரகங்கள் அவரோட ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு விவரத்தை சொல்லிடுறோம். அதை நீங்க உங்களோட கட்டத்துல இப்போ நீங்க ஏதோ ராசி கட்டம் போட்டு அதில் கூட நீங்க அந்த கிரகங்களை எழுதி அதன்படி நீங்களும் கொஞ்சம் அந்த பலனை எடுத்துக்கோங்க. இது புரியணுன்றதுக்காக சொல்றேன். அப்ப லக்னாதிபதினு லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் பாத்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல இருக்காரு. லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் கேது இருக்காரு. 5ஆம் இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காரு. அதுல வந்து 6ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் தனித்த குருவாக பாதகஸ்தானத்துல இருக்காரு. அதே நேரத்துல 7க்கு அதிபதி சனி பகவான் 8ல இருக்காரு. 8ஆம் இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய, அதே நேரத்துல அவருக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் லக்னத்துக்கு 8ல இருக்காரு. அதே இதுல லக்னத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடியவரும் லக்னத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த ஜாதகதாரருக்கு 3க்கும் 11 12க்கும் அதிபதியான புதன் பகவான் நீசம் பெற்று ராகுவுடன் சேர்ந்து அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் இருக்கார். இது 11ஆம் இடத்தில் ஏற்கனவே குரு இருக்காருன்னு சொல்லியாச்சு. அப்போ 10ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் லக்னத்துக்கு 5க்கு அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதியாகப்பட்ட செவ்வாவோட தசா இவருக்கு நடக்குது. அந்த செவ்வாய் தசா காலங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு பூர்வீக சொத்து வந்து பார்த்தீங்கன்னா சனியின் பார்வையில் இருக்கிறதுனால, அதே நேரத்தில் 6ஆம் இடத்ததிபதி குருவின் பார்வையிலையும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்ததிபதி செவ்வாய் இருப்பதனால இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பூர்வீக சொத்து ஒரு வழக்கு மூலியமாக இவருக்கு கிடைக்குது. வழக்கு மூலியமாக இவருக்கு கிடைக்கிற பூர்வீக சொத்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சகோதரர்களோட பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு ஒரு கருத்து வேறுபாடும் நடந்தது. இந்த செவ்வாய் பகவான் பாருங்க எந்தெந்த விதத்துல இந்த ஜாதகத்திற்கு யோகாதிபதி பாதகத்தை செஞ்சிருக்காரு பாருங்க. அப்ப இவர் என்ன செய்யறாரு, அந்த காலகட்டங்களில் செவ்வாய் தசை காலங்களில் இவர் வந்து சொந்தமா அந்த பூர்வீக சொத்தெல்லாம் கிடைச்சதை வச்சு சொந்தமா ஒரு தொழில் செய்யணுன்ற ஆரம்பிக்கிறாரு. அந்த தொழில் செய்யறதுக்கு அவர் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் பார்க்கிறாரு. 10ஆம் இடத்து அதிபதியையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்போ 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார், லக்னத்துக்கு 5ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறார். அந்த காலத்துல இவருக்கு கோச்சார காலங்கள்ல வரக்கூடிய சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு 8ஆம் இடத்து மேலேயே பயணிக்கிறார். அந்த கோச்சார காலத்துல 8ஆம் இடத்துல பயணிக்கும் போது ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாரு. அந்த சொந்த தொழில பாத்தீங்கன்னாக்கா இவர் தாய்மாமன் இவருடன் சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பார்ட்னரா இவரோட சேர்ந்து அந்த தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா இவரோட தாய்மாமன் இவருக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தி இவருக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துறாரு. தாயின் பேச்சுக்காக இவர் கட்டுப்பட்டு தாய்மாமனையும் இந்த தொழில சேர்க்கிறாரு. தாய்மாமனை தொழிலை சேர்க்கும்போது அதுல ஒரு ஏமாற்றம் வருது. ஏமாற்றம் வர்றது அவரோட ஜாதகத்துக்கு ஒரு பெரிய கெடுதலை பண்ணுது.
அப்போ அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு தாய்மாமனுடன் உறவு சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறார். அந்த கூட்டு தொழில தாய்மாமனால ஒரு பாதகத்தை அவர் சந்திக்கிறார். தாய்மாமன்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாய்மாமன் ஸ்தானாதிபதி தனித்து போய் குரு பகவான் 11ஆம் இடத்தில், அதான் 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம்ங்கிறது தாய்மாமனை குறிக்கக்கூடிய இடம். தாய்மாமன் ஸ்தானாதிபதி போய் பார்த்தீங்கன்னாக்கா தனித்து 11ஆம் இடத்திலிருந்து இந்த ஜாதகதாரருக்கு பாதகத்தை ஏற்படுத்துறார் இவர். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு இக்கட்டான சூழ்நிலையை அனுபவிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கடனும் இவருக்கு அதிகமாகுது, கடனும் பிரச்சனை ஆயிடுது. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்துல இருக்க தாய்மாமனே கடனுக்கான வழிவகைகளை இவர் உண்டு பண்ணிடுறாரு. இவர் எனக்கிட்ட வந்து ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு எனக்கிட்ட இவர் பலன் கேட்க வரும்போது நான் இவர்கிட்ட கேட்கிறேன், தொழிலில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்குமே அப்படிங்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இவர் வந்து எனக்கிட்ட வந்து பார்க்கக்கூடிய காலங்கள்ல 2023 ஐந்தாவது மாதம், 2023 ஐந்தாவது மாதத்துல என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வந்து பலன் கேட்க வர்றார். அப்போ இவரோட ஜீவனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இவருக்கு லக்னத்திலே நீசமாகிறார். லக்னத்திலே நீசமாகிறார் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் போகக்கூடிய சாரமாகப்பட்டது அட்டமாதிபதியின் சாரமான பூச நட்சத்திரத்திலே போயிட்டு இருக்காரு. இவரோட ஜாதகத்துல இடையில ஃபோன் வந்துகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அதனால கட் பண்ணி கட் பண்ணி நம்ம பேச வேண்டியதா இருக்கு, மன்னிக்கணும். இவரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதியும் ஜீவனஸ்தான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அதே நேரத்துல புத்திரத்தை பத்தி இப்போ ஒன்றும் அவருக்கு ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஆனா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலியமா அவர் கிடைத்த பார்த்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதன் மூலியமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தொழில், அது 10க்கும் அதிபதியாக வந்து அவர் நீசமாகிறார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், நீங்க உங்க செவ்வாய் தசா காலங்கள்ல இப்போ நீங்க ஆரம்பிச்ச தொழிலாகப்பட்டது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இறக்க நிலையில் போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றேன். அப்போ அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்கய்யா நீங்க சொல்றது போல என்னால் எல்லாமே இழந்துட்டேன், போட்ட முதல் அத்தனையும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய அளவுக்கு லாஸ் ஆயிட்டது, என்னால் வந்து எப்படி மீண்டு வரப்போறேன்னு தெரியல, இருக்கிறது கொஞ்சம் அந்த முதல்ல நான் திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற முதல் கொஞ்சம் முதல் தான் அதில் போட்ட பொருளுக்குரிய முதல்ன்றது இருக்குது, அதை வச்சு நான் திருப்பி ஒரு மேல்நிலைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதனால அப்படி நான் சொல்றேன். அடுத்தது, இல்லை நீங்கள் இப்போ வந்ததெல்லாம் கரெக்டு, உங்களோட தகப்பனார் உடல்நிலை நீங்கள் பார்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம், அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா தொந்தரவு கொடுக்கக்கூடிய நேரங்களாக இருக்கும் அப்படின்றோம். அப்போ அவர் எதனால் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவருக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். அதாவது சில விஷயங்கள் நம்ம வந்து நெகட்டிவாக வந்து சொல்ல முடியாதுன்றதுனால அவருக்கு மறைமுகமாக மட்டும் சொல்லி அனுப்புகிறோம்.
அவர் அதே போல் அந்த 2023 வாக்குலேயே அவருக்கு அந்த தொழிலாகப்பட்டது நீசம் பெற்ற செவ்வாய் பகவானால் அவர் வந்து மிகுந்த கஷ்டப்படுறாரு. நான் சொல்றேன், 65 நாள் நல்லபடியாக தகப்பனாரை பார்த்துக்கோங்க. இந்த 65 நாள் தகப்பனாரை பார்த்துக்கும் போது ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லி அவர் என்கிட்ட இந்த 5வது மாதத்துல சொல்றேன். 5வது மாதங்கும் போது 8வது மாதம் வரைக்கும் கவனமா இருக்க வேண்டிய கட்டாயமா இருக்குதுன்னு சொல்றோம். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அது போல ஒரு சிக்கலான சூழ்நிலை உருவாகி தகப்பனாரையும் பார்த்தீங்கன்னா அவர் இழந்தார். அது மாதிரி முன்னாடியே அவர் தெரிஞ்சு, அதாவது ஏதேனும் ஒரு இதை வந்து அந்த இடம் கெடுத்துரும். அப்ப அது கெடுக்குதுங்கும் போது அந்த சனி பகவான் அங்க தகப்பனார் பிதுர்காரகன் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மீதும் பயணிச்சிருக்காரு. செவ்வாய் பகவான் சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா அதே நேரத்தில் நீசம் பெற்ற செவ்வாயின் பார்வை அது பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துக்கு இருக்குது. அப்போ தொழிலில் பெருத்த நஷ்டம், ஜீவனஸ்தானத்துக்கு ஜீவனத்துக்கு இடையூறு கொடுக்குற அளவுக்கு கொண்டு போகுது. அப்போ எதனால அப்படின்னு சொல்லும்போது இவரு அந்த நேரம் ஆரம்பிக்கிற தொழில் ஆரம்பிச்ச காலங்கள்ல அந்த தசா காலங்கள்ல எப்போ வருது என்ன அப்படிங்கிறத பக்கத்துல யாரும் ஜோதிடத்தை கேட்டு செஞ்சிருந்தா அது தொந்தரவு வராது. அதே ஜாதகதாரர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா திருப்பி எனக்கிட்ட இப்போ கடந்த 3வது மாதம் என்கிட்ட வராரு. 2025 3வது மாதம் என்கிட்ட வராரு. வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராரு. திருப்பி அதே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தொழிலில் கொஞ்சம் நான் வந்து முன்னேற்றம் ஆகிற மாதிரி இருக்குதுங்கய்யா, ஆனால் திருப்பி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடை வர மாதிரி யோசனையா இருக்குது, எனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியுது அப்படிங்க. இதுதான் அவரோட கர்மாங்கிறது. அவரோட கர்மா அவருக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தொந்தரவு கொடுக்குற மாதிரி வருது. அப்போ நான் சொல்றேன் அவர்கிட்ட, இல்லை நீங்க எதிர்பார்க்கறது நான் நினைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. உங்களுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த 3வது மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அந்த சனி பகவான் அவரோட அதாவது கும்பராசியில தான் இருந்திருக்காரு. அந்த நேரத்துல கும்பராசியில இருக்க சனி பகவான் அவர்கிட்ட சொல்றேன், 2025 2/4/2025க்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழிலில் எந்த வித முதலீடும் போடாதீங்க. அவர் 3வது மாதம் வரும்போதே நான் சொல்லிட்டேன், தொழிலில் எந்த விதமான முதலீடும் போட்டுக்காதீங்க. ஆனால் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட தாயாரின் உடல்நிலையை போய் கவனமாக பார்த்துக்கோங்க. தாயாரின் உடல்நிலையில தான் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது அப்படின்ற அவர் காரணம் கேட்குறாரு. நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்கள பயமுறுத்துற மாதிரி ஜோதிடத்தில் வந்து யாரையும் பயமுறுத்துற மாதிரி நாம பலன் சொல்லக்கூடாது. ஒன்றும் இல்லைங்கய்யா, சில நேர காலங்கள் கொஞ்சம் சரியில்லாதனால அது மாதிரி இருக்குது. அதனால நீங்கள் தொழிலில் முதலீடு போடாமல் அந்த விரயத்தை நீங்கள் தாயாருக்காக நீங்கள் செலவு பண்ணுங்க, அது சரியாக வந்துடும். தொழிலில் வந்து எப்போ வரைக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் 7/6/2025 வரைக்குமே பார்த்தீங்கன்னா தொழிலில் முதலீடு போட வேண்டாம். மறுபடியும் அவருக்கு சொன்ன அந்த 65 நாட்கள் அது வரைக்கும் கவனமாக இருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். தாயாரின் உடல்நிலை எதனால அவருக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரோட லக்னத்துக்கு 4ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூணாவது மாதத்துல அவர் வந்து நம்மகிட்ட பலன் கேட்க வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவரு மீனத்துல இருக்காருங்க. அவர் மீனராசியில வந்து அவர் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு தொந்தரவு கொடுக்கும்னு சொல்றோம். அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த நேரத்துல அவர் எடுத்துக்கக்கூடிய தாயாருக்காக எடுத்துக்கூடிய மருத்துவம் கூட பார்த்தீங்கன்னா தாயாருக்கு ஒரு பலன் கொடுக்காம போகுது. நாலாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துக்கு 6ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் தாயாருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு கொடுத்து முதுகுல பிரச்சனை கொடுக்குது, இடுப்பு வயிறு சார்ந்த தொந்தரவுகள் கொடுக்குது. அதனால அது மாதிரி வரும்ன்றத சொல்றோம். அவருடைய சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்தையும் புதன் பகவானும் அப்போதைக்கு அவர் கூட நாலாம் இடத்தை விட பயணிக்கிறாரு. அதனால தாயாரை கொண்டு மருத்துவமனையில் கொண்டு போய் ஒரு வாரத்துக்காக வச்சு ஒரு வைத்திய மாட்டம் பார்த்துக்கோங்க. அவங்க படுக்கையில இருந்து கூட்டிட்டு வாங்க, நல்லது. அது வரைக்கும் நீங்க தொழில முதலீடு பண்ணாதீங்கன்னு சொல்றோம். இப்போ தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம வந்து பார்க்குறோம். யோகாதிபதினு நம்ம நினைச்சு யோகாதிபதி தசாவில் நல்லது நடக்கும்னு நினைச்சு நாம முதலீடு பண்றோம் அப்படின்னா அந்த யோகாதிபதி எந்த மாதிரி நேரங்களில் எந்த மாதிரி சிரமங்களை கொடுப்பாருன்றதை நம்ம யோசனை பண்ணணும். நீசம் பெற்ற காலத்துல பகைக்கிரங்களோட பார்வை இருக்கும் போதோ பார்த்தீங்கன்னாக்கா யோகாதிபதி சிறந்த பலன் செய்யறதில்லை. அப்போ அந்த நீசம் பெற்ற காலங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா தசா புத்தி அந்தர சூட்சும பிராண சித்திர ஹோராவில் ஏதேனும் செவ்வாயோட ஒரு இணைவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. தசாவா இருக்குது ரைட்டு, அதுவே தவறு தான். அதே நேரத்தில் அந்த தசா காலங்களில் ஆறாம் இடத்ததிபதியோட புத்தியோ இல்லை எட்டாம் இடத்ததிபதியோட புத்தியோ அந்தரமோ சூட்சமோ ஏதேனும் ஒன்று 12 6 8 12ஓட இந்த யோகாதிபதியுடன் ஏதேனும் கிரகங்கள் இணைந்தது அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் அவங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தி அவருக்கு வந்து ஒரு இறக்க நிலையை கொடுத்துருன்றதுனால தயவு செஞ்சு சில விஷயங்களை ஜோதிடர்கள் சொல்ற ஜோதிடர்கிட்ட நீங்க பார்த்து பலன் கேட்கும்போது கோச்சார கிரகங்கள் நிலை அறிந்து அந்த ஜோதிடர் சொல்றாருன்றதையும் தெரிஞ்சு அதெல்லாம் புரிஞ்சு நீங்க அந்த ஜாதகத்துக்கு உரிய நிலையை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதில் முதலீடு பண்றது, தாயாருக்கு பார்க்கறது, தகப்பனுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சு செஞ்சுக்கிறது நல்லது. இவரோட ஜாதக அமைப்புப்படி யோகாதிபதி தசா நடந்தாலும் யோகாதிபதி தசா காலங்கள்ல எப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த யோகாதிபதி நீசம் பெறாரோ அப்போல்லாம் இவங்க நல்லது செய்யாம இருக்கிறது மிகுந்த பலன் தரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் சொல்றது. மேலும் விவரங்களை தொழில் சார்ந்தது என்னன்றது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னோட கைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.